சாய் சுதர்ஷன் மற்றும் கில் அதிரடியில் அடங்கிப்போன டெல்லி அணி. IPL 60வது போட்டியில் டெல்லி மற்றும் குஜராத் அணிகள் மோதிக்கொண்டனர். குஜராத் அணி டாஸ் வெற்றி பெற்று பவுலிங் தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணி ஆரம்பத்தில் சற்று தடுமாறினாலும் KL ராகுல் நிதானமாக விளையாடினார். தடுமாறிய ஃபாஃப் டு பிளஸஸ் 5 ரன்களில் வெளியேறினார். அபிஷேக் போரேல் 30 ரன்கள், Axar Patel 25 ரன்கள், ட்ரிஸ்டன் ஸ்டாப்ஸ் 21 ரன்கள் எடுத்தனர். KL ராகுல் 65 பந்துகளில் 112 ரன்கள் எடுத்தார். இது அவருக்கு ஐந்தாவது சதமாகும். டெல்லி அணி 20 ஓவர்களில் 199 ரன்கள் அடித்தனர். குஜராத் அணியை பொறுத்தவரையில் பந்துவீச்சு மற்றும் பில்டிங் சிறப்பாக இருந்தது. பின்னர் இறங்கிய குஜராத் அணியின் தொடக்க வீரர்கள் சாய் சுதர்ஷன் மற்றும் சுப்மன் கில் ஆரம்ப முதலே அதிரடியாக விளையாடினர். சாய் சுதர்ஷன் 4 அடித்தால் சுப்மன் கில் சிக்சர்களில் எதிரணியை தெறிக்க விட்டார். டெல்லி அணியின் பவுலர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் விக்கெட்களை மட்டும் எடுக்க முடியவில்லை. இவரை குறி வைத்தால் அவர் ஆடுகிறார், அவரை குறி வைத்தால் இவர் ஆடுகிறார் என்பது போல. சாய் சுதர்சன் மற்றும் சுப்மன் கில் இருவரும் சரமாரியாக அடித்துக் கொண்டிருந்தனர். சாய் சுதர்சன் 61 பந்துகளில் 108 ரன்கள் அடித்தார். சுப்மன் கில் 53 பந்துகளில் 93 ரன்கள் எடுத்தார். குஜராத் அணி 19 ஓவர்களில் 205 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றனர். குஜராத் அணி 12 போட்டிகளில் விளையாடி 9 போட்டிகளில் வெற்றி பெற்று புள்ளி பட்டியலில் முதலிடத்தில் உள்ளனர். 12 போட்டிகளில் 617 ரன்கள் எடுத்து ஆரஞ்சு கேப் பட்டியலில் முதலில் இருக்கிறார் சாய் சுதர்சன்.